வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களை என் சொந்தங்களாகிய உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம விசைப்படகுல சின்ன சின்ன மீன்கள்லாம் நிறையவே கிடைச்சிருக்கு. அதை தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம கையில் இருக்கிறது 3 வகையான மீன் தாங்க வச்சுருக்கோம். ஆனால் மூணும் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும். அந்த 3 மீனை வந்து இப்போ நம்மளுக்கு எப்படி என்ன மீன் எப்படி இருந்தால் எப்படி இருக்கும், அதோட பேர் என்ன அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குற மீன் வந்து தெளிவாக பார்க்குறோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்க்குறது மொதக்கண்டைன்னு சொல்லுவோம். இதில் வந்து சின்ன மொதக்கண்டை வந்து இது கட்டை மொதக்கண்டைன்னு சொல்லுவோம். பெருசாக இருந்தால் பனை மொதக்கண்டை. இது வந்து மத்திங்க. இதாங்க ஒரிஜினல் மத்தி. ஒரிஜினல் மத்தி வந்து சின்ன சைஸ் மத்தி தான். இது வந்து வால் மத்தின்னு சொல்லுவோம். பக்கத்தில் உள்ளது வந்து கவலை. அது வந்து சால மீன் வெளியே எல்லாமே சொல்லுவாங்க. மத்தி மீனை வந்து வெளியே வந்து பேச்சாலை மீன், வேறு வேறு இடத்துல பேச்சாலை அந்த மாதிரின்னு சொல்லுவாங்க. இந்த 3 மீனுமே இப்போ நம்மளுக்கு இருக்குது. இன்னுமே இந்த மத்தி வகையில் வந்து நிறைய இருக்குது மீன். ஒரிஜினல் மத்தி வந்து ஷேடின்ஸ் ஃபிஷ் அப்படின்னு சொல்கிற மீன் வந்து நம்மளுக்கு கேரளாவுக்கு வந்து நிறைய எக்ஸ்போர்ட் ஆகுங்க. நாகப்பட்டினம் சைடில் அந்த மீன் வந்து அதிகமாக கிடைக்கும். நாகப்பட்டினம் சைடில் வலை கரவலையில் வந்து மீன் நிறைய. கரவலைனா குறிப்பிட்ட தூரத்தில் ஃபைபர் போட்டில் வந்து மீன் பிடிச்சிட்டு போவோம். அந்த வலையில் நிறைய கிடைக்கும். இதுதாங்க இப்போ அந்த நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த மொதக்கண்டைன்னு சொல்லுவோம். இது எல்லாமே கட்டை மொதக்கண்டை தான். இன்னும் பெருசாக கிடந்துச்சு அப்படின்னா அதை வந்து பனை மொதக்கண்டைன்னு சொல்லுவோம். மீனை பார்த்துக்கங்க நல்லா. அந்த வயிறு சைடுலாம் வந்து ரொம்ப குண்டாக மீன் வந்து இந்த மீன் வந்து வடை செய்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து மத்தி மீனுங்க. இதாங்க sardines fish, original sardine fish மத்தி மீன். இந்த மீனை நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. இது வந்து கேரளாவில் நீங்கள் நிறைய இடத்துல மார்க்கெட்டில் அப்படிலாம் பார்க்க முடியும். இது வந்து வெங்கன் மீன். இப்போ நம்ம கையில் எடுத்து காமிச்சோம். இது வந்து வெங்கன். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து இது வந்து பண்ணா. இது வந்து பண்ணா மீன்னு சொல்லுவாங்க நம்ம. இது வந்து வலையில் கிடைக்கிது, வலையிலையும் கிடைக்கும். மீன் பிடிக்கிறதுக்கு வலை போடுவோம், அதுவும் கிடைக்கும். இதுவும் குத்துவா, இதுவும் வலையிலையும் கிடைக்கும், விசைப்படகுலையும் கிடைக்கும். இதுவும் சாப்பிட்றதுக்கு வந்து அந்த லைட்டாக முள் இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம இதில் வந்து அந்த இதில் வந்து ரொம்ப முள் இருக்காது, லைட்டாக முள் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம அடுத்தது வந்து பார்க்க போகிற மீன், அடுத்தது என்ன மீன் இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இப்போ இதுதாங்க வெங்கன். இது வந்து பார்க்குறதுக்கு அந்த குத்துவா மீன் மாதிரியே ரொம்ப பெருசாக இருக்கும். ஆனால் இந்த மீனோட பேர் வெங்கன். வெங்கன் வந்து சமைச்சு சாப்பிட்றதுக்கு நல்ல மீன் தான். ஆனால் நீங்கள் வந்து அந்த அளவுக்கு பக்குவமாக சமைச்சு சாப்பிட்டு அதில் உள்ள முள்ளுலாம் இல்லாத அளவுக்கு சாப்பிடணும். இது வந்து வேறு லெவல் வஞ்சிர மீனுக்கெல்லாம் ஈடாக டேஸ்ட்டு கொடுக்கக்கூடிய மீனுங்க. ஆனால் ஒன்று குழந்தைங்க சாப்பிட முடியாதுங்க. இதோட செதையில் வந்து அந்த முள் வந்து நிறைய இருக்கும்.
ஆனால் மீனோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். தயவு செஞ்சு குழந்தைங்களுக்கு இந்த மீனை சமைச்சு கொடுக்குறீங்கன்னா கண்டிப்பாக வந்து பெரியவங்க அந்த மீனை எடுத்து அதில் உள்ள முள்ளெல்லாம் எடுத்துகிட்டு கொடுங்க. இது வந்து ஷால்மன் ஃபிஷ்ஷுங்க. நாங்கள் வந்து காளா மீன் அப்படின்னு சொல்லுவோம். ஷால்மன் இங்கிலீஷில் வந்து இந்தியன் சால்மன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கிலோ வந்து இங்கேவே நாங்கள் வந்து 500 550 வரையும் நாங்கள் கொடுக்குறோங்க. இந்தியன் ஷால்மன் காளா மீன் டேஸ்ட்லாம் அடிச்சிக்க முடியாதுங்க, கிட்ட நிற்கவே முடியாது மற்ற மீன்லாம். இப்போ நம்ம அடுத்தது பார்க்க போகிற மீன் பாருங்கள். இந்த மீன் வந்து இந்த பைந்தி சொல்லுவாங்கள்ல, பைந்தி ரகத்தில் சேர்ந்தது. ஊட்டான் இந்த மாதிரி எல்லா மீனுமே ஒரே மாதிரி இருக்குங்க. இந்த மீன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோ வரையுமே வளரக்கூடிய மீன். சமைச்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்டான மீன், நல்ல மீன். இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போகிற மீன் இதுதாங்க வந்து நெத்திலி மீன். நெத்திலி மீனில் பெரிய நெத்திலி. இதை வந்து தேராங்கண்ணி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் நாகப்பட்டினத்தில். நெத்திலி மீன் தான். நெத்திலி மீனில் பெரிய மீன். இதை சமைச்சு நடுவில் உள்ள முள்ளை எடுத்துட்டு சூப்பராக குழம்பு வச்சு நம்ம வந்து சாப்பிட்லாம். இது வந்து காரல் மீனுங்க. இது வந்து கலிகாரல் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய காரல். இது வந்து அந்த குழந்தை பிறந்தவங்களுக்கு பத்திய குழம்புன்னு வச்சு கொடுப்பாங்க. எதுக்காகனா அந்த குழந்தை பிறந்தவங்களுக்கு ஒரு சில சுரப்பிகள்லாம் அந்த பால் சுரக்கிறதுக்கான இது எல்லாமே வந்து இந்த மீன், இந்த காரல் மீன், திருக்க மீன், பால் சுறா, இந்த 3 மீன்லேருந்து அதிகமாக கிடைக்கும். அதுக்காக பத்திய குழம்பு வச்சு கொடுப்பாங்களா, அதுக்காக இந்த கார மீன் வந்து ரொம்பவே டேஸ்டான மீன். இப்போ மழை வர்ற மாதிரி இருக்குது. மழை வந்து ஏற்கனவே வந்துச்சு, மறுபடியும் இப்போ மழை விட்டுருச்சு. மறுபடியும் மழை வந்தாலும் வரும். பார்ப்போம் மழை வருதா என்ன ஏதுன்னு பார்ப்போம். இப்போ வந்து நம்ம வேலையெல்லாம் முடிஞ்சு மீன்லாம் பிடிச்சி மீன்லாம் ஐஸ் வச்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்குள்ளே நம்ம வந்து சமைக்கிறதுக்கான டைம் ஆகிடுச்சி. அதுக்காக வந்து நம்ம இப்போ அதுக்கான அந்த சமைக்கிறதுக்கான பாத்திரத்தை எல்லாத்தையும் அலசணும். இங்கே வந்து பாத்திரத்தை நாங்கள் வந்து கடலுக்கு போகிற நாங்கள் வந்து மாற்றி மாற்றி அலசிப்போம். ஒரு நாள் இப்போ ஒரு ஆள் அலசுறாங்க அப்படின்னா அடுத்த நாள் நாங்கள் போய் அலசுவோம். அடுத்த நாள் அப்படி தான் மாற்றி மாற்றி அலசிப்போம். ஏன்னா வந்து நம்ம வந்து இதுக்காக தனியாக வந்து ஆள்லாம் வைக்க முடியாது. இது வந்து வெங்காய கூடைங்க. நம்ம வந்து வெங்காயத்தை வந்து ஃப்ரிட்ஜ்லேயோ ஃப்ரீசர்லேயோ எதுலேயுமே வைக்க முடியாது. அது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது. காற்று ஓட்டமாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி கொட்டி வச்சுருந்தோம் அப்படின்னா 5 நாள் 6 நாள் மேவலைக்கு போகிறப்போ வந்து 15 நாள் 20 நாள் கூட தாங்குங்க இந்த வெங்காயம்லாம். அதுக்காக நாங்கள் யூஸ் பண்ணுற அந்த வெங்காய கூடை, வெங்காயத்துக்கு யூஸ் பண்ணுற வலை. பாருங்கள், அந்த கடலில் வந்து மேகமூட்டம்லாம் எப்படி இருக்குது பாருங்கள்.
இப்போ பாருங்கள், இப்போ வந்து நம்ம சொன்ன மாதிரியே வந்து மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. மழை ஸ்டார்ட் ஆகி இப்போ வந்து நம்ம வேறு வலை கடலில் வந்து நைட்டில் ஒரு வலை இழுத்தோம். இப்போ வந்து வேறு வலை வைக்கணும். அதுக்காக வந்து இப்போ அந்த வலையோட மிதப்புக்கு யூஸ் பண்ணுற போயா வந்து போட்டில் கம்மியாக இருக்கிறதுனால அந்த இன்னொரு வலையிலேருந்து போயாவை அவுத்திக்கிட்டு இருக்கோம். அதனால் வந்து மழையில் நனைஞ்சி தான் ஆகணுங்கிற கட்டாயத்தில் ஒரு சில பேர் இந்த ரெயின் கோட்டு போட்டிருக்கவங்க வந்து மழையில் நனைஞ்சிக்கிட்டே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். அந்த போயாலாம் இப்போ அவுத்து எடுத்து தனியாக உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் வந்து அந்த வலையில் வந்து மிதப்புக்காக பயன்படுத்துகிற போயா, வலை போயா. இந்த போயா இப்போ நம்ம வந்து அவுத்து வச்சுருந்தோம் அப்படின்னா வலை இன்னொரு வலை எந்த வலையை வைக்க போகிறோமோ அந்த வலை வைக்கும் போது டக்கு டக்குன்னு எடுத்து அணைச்சிப்போம். பாருங்கள், மழை சரியான மழை இருந்தாலும் வேலை டைமில் வந்து வேலை நாங்கள் பார்த்து தானே ஆகணும். அதனால் எல்லாருமே நனையாமல் ஒரு சில பேர் நனைஞ்சிக்கிட்டு அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். கண்டிப்பாக அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து ஏதாவது உங்களுக்கு டவுட்டு இதை பற்றின வீடியோ போடுங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு போடுறோம். இப்போ வந்து சமையல் நடந்துக்கிட்டு இருக்குங்க. சமையல் சாப்பாடு அடுப்பில் இருக்குது, பார்ப்போம். சாப்பாடு இப்போ ஆயம் தான் நம்மளுக்கு பண்ணிகிட்டு இருக்காரு. சாப்பாடு கொதிச்சிக்கிட்டு இருக்கு. சாப்பாடு ரெடி ஆகிறதுக்குள்ளே அடுத்தது வந்து நம்ம இருக்கிற வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு பார்ப்போம். பாருங்கள், இப்போ எல்லாருமே வலை வச்சு வலை இழுத்துட்டு போயிட்டுருக்காங்க. நம்மளுமே இப்போ வலையெல்லாம் வச்சாச்சுங்க. வலை வச்சு வலையை மீன் பிடிக்கிறதுக்கான வலை இழுத்துட்டு போயிட்டுருக்கோம். மழை சரியாக மழை வந்து விட்டதுனால அதுக்கப்புறம் மழையில் நனைஞ்சவங்க நனையாதவங்க எல்லாருமே வலை வச்சுட்டு நாங்கள் உடனே டீ போட்டாச்சு. டீ போட்டுட்டு டீ சாப்பிட்டுட்டு அப்படியே ரிலாக்ஸாக அடுத்த கட்ட வேலையை பார்ப்போம்.
தம்பி எனக்கு யூஸ் டீ வேணாம்டா.
நான் கொஞ்சம் வித்தியாசமா வெள்ளை பால், பால் கொழுப்பு சத்து இல்லாத பாலுங்க. இந்த பாலை சாப்பிட்டு தான் நாங்கள் ஃபுல்லாக கடற்கரை பால்.
வெறும் கெமிக்கல் மட்டும் தான் இருக்கு, கொழுப்பு இல்லாம.